என் சேனல் பார்க்குற அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பார்க்குற அனைவருக்குமே ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் சேனல் பார்க்குற அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் சொந்தங்கள், என் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பார்க்குற அனைவ உறவுகளுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த புது வருஷத்தில் நோய் நொடி இல்லாத எல்லாரும் சந்தோஷமாக ஹாப்பியாக சொந்தம் பந்தம் உறவுகள் அனைவரும் சந்தோஷமாக ஹாப்பியாக இருங்க.
சூப்பராக இருக்குங்களா கோலம்? ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கோலம் பாருங்கள், சூப்பராக இருக்கா? கலர் கட்டணும், என்னால் கட்ட முடியல. எங்கள் பாப்பாங்கெல்லாம் ஊருக்கு போயிட்டாங்க. எதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு. சூப்பராக இருக்குங்களா? எல்லாருமே போட்டு கலர் கட்டியிருப்பாங்க. அப்படியே ஜே ஜேன்னு இருக்கும். சென்னைன்னா புத்தாண்டுன்னா சென்னை தான். நேற்றுருந்தே களை கட்டிகிட்டு இருக்கு. அப்படியே நைட்டு விடிய விடிய எல்லோரும் சர்ச்சுக்கு போவாங்க. இப்போ நானும் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். போயிட்டு பன்னெண்டு பதினோரு மணிக்கு தான் வருவேன். எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வருவேன். லோக்கலில் இருக்க கோயிலுக்கு வண்டியிலே போயிட்டு வந்துடுவேன். வாங்க, புத்தாண்டு சிறப்பாக சந்தோஷமாக ஹாப்பியாக கொண்டாடுவோம்.